அவல் உப்புமா செய்யும்போது எப்பயுமே புளி இல்லைனா எலுமிச்சப்பழம் சேர்த்து செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்னா வெங்காயம், தக்காளி, கரம் மசாலாலாம் சேர்த்து மசாலா அவல் செய்வோம். இன்றைக்கி இந்த மெத்தட்லாம் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Welcome to Sai's recipes. இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ரெண்டரை கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதை மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கடலை நல்லா வறுப்பட்டு நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வெறும் கடலையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்து மீதி இருக்க இந்த எண்ணெயிலே உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி வேக வச்சுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கம்மியான அளவில் ஒரு நாலு பேருக்கு செய்யும் போது இந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதிக அளவில் செய்கிற மாதிரி இருந்தால் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்க எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உடச்ச உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு நாலு பச்சை மிளகாவும் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கடுகு ஜீரகம் எல்லாம் புரிஞ்சு பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட ரொம்ப சின்னதாக இருக்க ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துனா போதும். பெருசாக இருந்தால் பாதி வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அவல் சேர்த்துக்கலாம். அவல் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வச்சுருந்தனால உதிரி உதிரியாக இருக்குது. இதுவே தண்ணியோடு வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு இனிப்பெல்லாம் தெரியாது. உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாறு இருந்தால் போதும். அடுத்து கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அவல் சேர்க்கும் போது அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க. அவல் வந்து சீக்கிரமாகவே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி எதுவுமே இல்லை இல்லைங்களா, ரொம்ப ட்ரையாக இருக்கனால சீக்கிரம் அடி பிடிச்சிடும். நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த உப்பு, மஞ்சள் தூள் இந்த சர்க்கரையோடு சேர்ந்து அவல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச அந்த வேர்க்கடலையும் உருளைக்கிழங்கும் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவல் சேர்க்கும் போது நான் சொன்ன மாதிரி அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அவல் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணும். அதுக்காக கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். ரொம்ப வந்துட்டு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து விட்டால் போதும். இப்போ இதை லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா ஊறி இருக்கனால ரொம்ப வந்துட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். அதனால் லேசாக வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வை நல்லா சிம்லேயே வச்சுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சிம்மில் இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா வேகும் போது பார்த்திங்கன்னா அந்த அவல் இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த அவல் கூட உருளைக்கிழங்கு சேர்த்து செய்திருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த அவல் பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அவ்வளவுதாங்க, ரொம்ப சூப்பராக உருளைக்கிழங்கு சேர்த்த அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அவல் உப்புமாவை சர்வ் பண்ணும்போது நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்க இந்த உப்புமா கூட கொஞ்சமாக ஃபைனாக கட் பண்ண பெரிய வெங்காயமும் கொஞ்சம் ஓம பொடியும் சேர்த்துட்டு லைட்டாக வந்துட்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.